ஆஹா, சிக்கனையும் மட்டனையும் பார்க்குறப்ப இப்பயே நாக்கு ஊறுதே.
என்னக்கோ சிக்கனே மட்டனே பார்க்காத மாதிரி பேசுறீங்க?
அது அப்படி இல்லைம்மா, எவ்வளோ தடவை பார்த்தாலும் நாக்கு ஊறுது, வாயை கண்ட்ரோல் பண்ண முடியலையே.
<laughs>
சரிம்மா, நான் சிக்கனே மட்டனே நல்லா கழுவி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுறேன், குழம்பு வச்சிடுறேன். நீ என்ன பண்ணிடு, பொரிச்சிரு சிக்கனை, ஓகேவா?
ஆ சரிக்கா, நான் பொரிச்சிடறேன்க்கா.
ஐயோ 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 ஐயோ,
என்னத்த, என்னாச்சு என்னாச்சு?
நவர்டி அந்த பக்கம் என்னாச்சு நொன்னாச்சின்னு. இப்படி புரட்டாசி மாசமா சிக்கனை மட்டனை வாங்கி வச்சிருக்கீங்களே, உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையாடி? ஏட்டி, அவ தான் நேத்து கல்யாணம் ஆகி வந்த பொண்ணு, அவளுக்கு தெரியல, உனக்கு மாடி தெரியல?
என்ன அத்தை சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலையெழுத்து. ஏட்டி, இது புரட்டாசி மாசம்டி. புரட்டாசி மாசம் யாராவது சிக்கனு மட்டனு செய்வாங்களாடி? புரட்டாசி மாசம் ஃபுல்லா சிக்கனு மட்டனு சாப்பிடக்கூடாது.
என்ன அது, சிக்கனை மட்டனை சாப்பிடக்கூடாதா? எங்க வீட்டுல எல்லாம் அப்படி இல்லையே.
உங்க வீட்டுல அந்த பழக்கம் இல்லையா? இங்க வந்துட்டல்ல, பழகிக்கோ. ஏமா மருமகளே, முதல்ல அந்த கருமத்தை தூக்கி குப்பையில போடுமா.
ஆ சரிங்க அத்தை.
அத்தை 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 வேணாம்னு சொல்லுங்க அத்தை, வேணாம் சொல்லுங்க அத்தை. அத்தை அத்தை ஒரு மாசம் வேணா சாப்பிடாம இருந்துக்கிற அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ் அத்தை.
சாய், புரட்டாசி எதுவுமா சிக்கனு மட்டன் சாப்பிட்டா அந்த வீடு விளங்குமாடி? இந்த பூமி தாங்குமாடி? பெருமாளே பெருமாளே, இனிமே சிக்கனு மட்டனுங்கிற பேர் கூட வாயில வரக்கூடாது, புரியுதாடி உனக்கே?
சரி அத்தை, வீட்டில் தானே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, நான் வேணா வெளியில போய் சாப்பிட்டு வரட்டா?
வெளியே போய் சாப்பிட போறியா? வெளியே போய் சாப்பிட்டா அப்படியே வெளியவே போயிரு. என்னடி பொம்பளையா இருந்துட்டு நாக்க கட்ட தெரியாம அலையிற? என் பையனெல்லாம் நான் எப்படி வளர்த்துருக்க தெரியுமா? புரட்டாசி மாசம்னு வந்தாலே அவன் சிக்கனு மட்டன் எங்கேயுமே சாப்பிட மாட்டான். அப்படி வளர்த்துருக்க நான் பிள்ளைய. நீயும் வந்து சேர்ந்துருக்கிய. வந்துட்டியா? வாமா, உனக்கும் சேர்த்துதான் சாப்பிடக்கூடாது, புரியுதா? அடியே மூத்த மருமகளா இந்த வீட்டுல லட்சணமா நடந்துக்க பழகிக்கோ, புரியுதா? அது மட்டும் இல்லாம இந்த மாசம் ஃபுல்லா நம்ம பெருமாளுக்கு பூஜை பண்ணுவோம், படையல் போடுவோம், விரதம் இருப்போம். நீ எல்லாத்துக்கும் ரெடியா இருந்துக்கோ, பாத்துக்கோ.
சரி அத்தை அத்தை அதெல்லாம் இருக்கட்டும் அத்தை, நான் நான்வெஜ் சாப்பிடலாம் செத்தே போயிடுவேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டுமா?
நீ செத்தே போனாலும் பரவாயில்ல, ஆனா நான்வெஜ்ல மட்டும் கைய வச்ச இந்த வீட்டை விட்டு உன்னை வெளில அனுப்பிடுவண்டி.
அத்தை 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 ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ் அத்தை, அத்தை அத்தை அத்தை. ஐயோ, என்ன கிளவி இப்படி சொல்லிட்டு போயிட்டு? நான்வெஜ் இல்லைன்னா என் நாக்கு திணறிடும். அது மட்டும் இல்லாம நாடி நரம்பெல்லாம் வேலையே செய்யாதே.
ஐயோ அக்கா, இதுக்கெல்லாம் போய் அழாதீங்க.
இப்படி நான்வெஜ் சாப்பிடாத குடும்பத்துல வந்து என்னை கட்டி கொடுத்துட்டீங்களே, இப்படி பாடாப்படுத்துறீங்க.
<laughs> விடுங்கக்கா, ஒரு மாசம் தானே, பாத்துக்கலாம்.
ஒரு மாசமா ஒரு நிமிஷம் கூட என்னால நான்வெஜ் இல்லாம இருக்க முடியாது.
ஏ எங்க என்ன பண்றீங்க? சீக்கிரம் வாங்க, ரெண்டு பேரும் சாமி கும்பிடணும்.
இது வேறயா, வா போவான்.
கோவிந்தா கோவிந்தா ஹரி வெங்கடரமணா கோவிந்தா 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 ஹரி வெங்கடரமணா கோவிந்தா
ஹரி கோவிந்தா
ஹரி கோவிந்தா.
அந்த துளசி தண்ணி எடுத்து சாமிக்கு சுத்தி விடுமா. அடியே அடியே, என்னடி பண்ற? 3 சொட்டு தாண்டி விடணும். அப்படியே போய் ஃபுல்லா கொட்டுறா. நானே பண்ணிக்கிறேன். அடியே மணி அடி நானே சொல்லணுமா? இது கூட உனக்கு தெரியாதா?
ஆ அடிக்கிறாத்த, இதை அடிக்கிறாத்த.
ஒன்னு ஒன்னு சொல்லி தரணும் பழைய இவளுகளுக்கு. எல்லாரும் சொல்லுங்கம்மா, கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
சரிம்மா வாங்க, காக்காக்கு சாப்பாடு வச்சுட்டு நாம சாப்பிடுவோம். என்னடி மச மசன்னு பார்த்துட்டே நிக்கிற? வா, நேரமாச்சு.
ஆ வரத்த. நான் என் புருஷனுக்கே சோறு வச்சதில்ல, இதுல இந்த காக்காவுக்கு சோறு வைக்கணுமா? என்னெல்லாம் பண்ண சொல்றாங்க இந்த வீட்டுல. கா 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 கா.
என்னடி இவ்வளவு நேரமா கூப்பிடுற, இன்னும் மாடி காக்கா வரல?
ஆ அத்தை வரும் வரும். நீங்க வைக்கிற வடை பாயசத்துக்கு காக்கா கூட வர மாட்டேங்குது. சை ஐ ஒன்று வந்துட்டு.
என்ன நீ நான்வெஜ் செஞ்சு கொண்டு வருவேன்னு பார்த்தனா இப்படி புளியோதரை கட்டி கொண்டு வந்திருக்கியே.
உனக்கு மேட்ரு தெரியாதா கோவிந்தா? இது புரட்டாசி மாசம்.
ஐயோ, என்ன சொல்ற? புரட்டாசி மாசம் வந்துட்டா?
பாத்தியா பாத்தியா ஷாக்கான பாத்தியா? அப்படிதான் நானும் ஷாக்கான. காலையில எந்திரிச்சு நல்லா சிக்கனை மேரினேட் பண்ணி மட்டனை ரெடி பண்ணி வச்சு அப்படி குழம்பு வச்சு பொரிச்சு அப்படி சாப்பிடலான்னு இருந்த தெரியுமா?
சொல்லும் போது நாக்கு ஊறுதே. மேல சொல்லு மேல சொல்லு, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்னாச்சு, புரட்டாசின்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி தூர வீசிட்டாங்க. எனக்கே ஒன்றும் இல்லை.
சோ சேட். என்ன கோவிந்தா, இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா?
என்னது மனுஷன் சாப்பிடுவானா? இதை தான் எங்களுக்கே போடுறாங்க. சாப்பிட்டா சாப்பிடு, இல்லைன்னா போ.
சரி சரி, கோச்சிக்காத கோவிந்தா. எல்லார் வீட்லயும் வெஜ் தான் போடுவாங்க, நீ மட்டும்தான் எப்பவும் நான்வெஜ் போடுவ. அதனாலதான் நீ கூப்பிட்டது ஓடோடி வந்தானா. அப்ப உன் கையில வெச்ச பார்த்தது எனக்கு டென்ஷன் ஆயிட்டு, அதனாலதான் அப்படி சொல்லிட்டு கோவிந்தா, கோச்சிக்காத.
ஆ புரியுது புரியுது, எனக்கே அப்படிதான் இருந்துச்சு தெரியுமா கோவிந்தா. என்ன பண்ண, வேற வழி இல்லை. இதை சாப்பிட்டு தான் நம்ம உயிர் வாழ்ந்தாகணும்னு ஒரு மாசத்துக்கு.
இது ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பார்க்கறேன். என்ன இவ்வளவு கேவலமா இருக்கு. இத நீயும் உங்க வீட்ல உள்ளவங்களும் சாப்பிடுங்க. இதெல்லாம் காக்கா சாப்பிடுமா?
ச்சே, காக்கா கூட இதை சாப்பிடாம போயிட்டு. ஆனா நாம இதை சாப்பிட்டு தான் உயிர் வாழணும் போல. இதான் நம்ம நிலைமை.
பொண்ணே பொண்ணே, என்ன கூப்பிடுறது கூட தெரியாம அப்படி யோசிச்சுட்டு இருக்கா? அடியே பொண்ணே.
என்னங்க என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? சும்மா சும்மா நோண்டிட்டு இருக்கீங்க.
அது இல்ல பொண்ணு, கூப்பிடுறது கூட கேட்காம பித்து பிடிச்ச மாதிரி இருக்கியடி, அப்படி என்ன பிரச்சனை உனக்கு?
எனக்கு டிவோர்ஸ் வேணும்.
என்னடி இப்படி கேக்குற?
பிறகு என்ன, உங்க அம்மா காலையில வந்து ஒரு மாசத்துக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இது புரட்டாசி மாசம் அப்படிங்கிறது. நான் எப்படிங்க உயிர் வாழ முடியும் ஒரு மாசம் நான்வெஜ் சாப்பிடாம?
அடியே இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு இதுக்கு போய் டிவோர்ஸுங்கிறடியே.
அவன் அவன் காரணமே இல்லாம டிவோர்ஸ் பண்ணிட்டு இருக்கான். சின்ன வயசுல இருந்து நான்வெஜ்ஜோடய வளர்ந்தேன்னா இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாதானே என்னால எப்படி இருக்க முடியும்? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு இந்த வீட்டுக்கு கூட்டு வந்து என்னை நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு?
சரி கோவப்படாத பொண்ணு, எனக்கு புரியுது. அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற? புரட்டாசி மாசம்னா அப்படிதான்.
அது கூட நான் சொல்றேங்க அத்தைட்ட, நான் வேணா வெளியில போய் சாப்பிட்டு வரேன் அத்தைன்னு, அதுக்கும் முடியாது அப்படின்னு சொல்றேங்க. நான் வெளியே போய் சாப்பிட்டு வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க?
சரி விடுமா.
அது சரி, என் வயிற்றுக்குள்ள என்ன போகணும்னு நான் தான் டிசைட் பண்ணும், நீங்க எப்படி டிசைட் பண்ணுவீங்க?
இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் நானும் சின்ன பிள்ளையில எங்க அம்மாட்ட கேட்டேன்.
ஆ அப்படியா, என்ன சொன்னாங்க?
செவுல்லையே 4000 கொடுத்து போய் மூடிட்டு வேலையை பாருன்னு சொல்லிட்டாங்க.
ச்சே, இந்த வீட்டில் சிஸ்டமே சரியில்லை. இந்த வீட்டில் புரட்டாசி முடிய முன்னாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகம் மாதிரி போயிட்டு இருக்கு. ஏங்க இங்க பாருங்க, நீங்க நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணுங்க, இல்லைன்னா நான் உங்களை டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடுவேன் எங்க அம்மா வீட்டுக்கு.
அங்க என்னடா சத்தம்? சாம்பார் சாதம் சாப்பிடுவாங்க, சூடா இருக்கு, இல்லைன்னா ஆறிரும்.
ஆ சாம்பார் சத்தமா? இதோ வரமா இதோ வரமா, டேஸ்டா இருக்கும்.
சாம்பார் சாதம் திங்கிறதுக்கு என்ன ஓட்டம் ஓடுது பாரு. ஓடிட்டான் படுபாவி. டேய் எனக்கு சிக்கன் வேணும்டா.
என்னடி உன்னை இன்னொரு ஆள் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா?
வர அத்தை, வரேன். இந்த அத்தைக்கு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கோவில் மணி மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கு. நாலு முடி ஒரே வெஜ்ஜா போட்டு சாவடிக்கிறாங்க. நாலு முடி சாப்பிடவே முடியல, நாக்கெல்லாம் செத்து போச்சு.
அப்படியா பொண்ணு? எங்களுக்குலாம் அப்படி இல்லையே, நாங்கெல்லாம் டெய்லி நான்வெஜ் சாப்பிட்றோம்.
ஓ என்ன சொல்ற நாலு முடி, நீ எப்படி டெய்லி நான்வெஜ் சாப்பிட்ற? உங்க வீட்டுல ஒன்றும் சொல்லலையா?
நல்லா சொல்லுவாங்க, எங்க வீட்டுல சொல்லாமையா இருப்பாங்க. நானும் பத்துமாவும் நைட்டு யாருக்கும் தெரியாம நம்ம பாய் கடையில போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
அப்படியா, சூப்பர் சூப்பர். அப்ப இன்னைக்கு என்னையும் கூட்டு போங்க.
சரி கவலைப்படாத பொண்ணு, கரெக்டா நைட்டு 10 மணிக்கு நாங்க மிஸ்டு கால் கொடுப்போம். நாங்க மிஸ்டு கால் கொடுத்ததும் வீட்டை விட்டு வெளியே வந்துடும். அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் நம்ம கடையில சாப்பிடலாம்.
அப்படியா, ஓகே ஓகே, நான் தூங்க மாட்டேன், நைட்டு 10 மணிக்கு ரெடியா இருக்கேன்.
சரி இப்போ நம்ம குரூப் மீட்டிங்கை டிஸ்போஸ் பண்ணுவோம், இல்லைன்னா எல்லாரும் நோட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஆ ஓகே ஓகே, நைட்டு மறக்காம கூப்பிடுங்க.
ஆ okay, done done.
லா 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 லா.
என்ன இவா மத்தியானம் உருன்னு இருந்தா இப்ப சந்தோஷமா இருக்கா? என்னடி மத்தியானம் உருன்னு இருந்தா இப்ப சந்தோஷமா இருக்க, என்ன விஷயம்? தூங்கலையா?
என்ன விஷயம்லாம் சொல்ல முடியாது, ரகசியம். எனக்கு தூக்கம் வரல, நீங்க தூங்குங்க.
சரி நமக்கு என்ன லூசு, என்னதையாவது பெணாத்திட்டாலே நம்ம தூங்குவான்.
ஐயோ மணி 10 ஆக போதே, இன்னும் ஃபோன் வரலையே, நாக்கெல்லாம் நம்ம நம்மங்குது. சரி இன்னும் பொறுத்துட்டு இருக்க முடியாது, பேசாண்டி அவங்க வீட்டுக்கே நம்ம போயிட வேண்டிதான். என்ன தனியா வந்துட்டோம், இந்த ரோடை பார்த்தாலே பயமா இருக்கே.
ஏ பொண்ணு அலறாத பொண்ணு அலறாத, நான் தான்.
சே நாலு முடி, நீ எல்லாம் ஒரு ஆளா இப்படி ஆடி வந்து பயமுறுத்துவ?
இல்ல பொண்ணே, வர்ற வழியில யாரும் பாத்திரக்கூடாதுல்ல, அதுக்கு தான் முகமூடி மாதிரி இதை போட்டு வந்தேன் என் பையன்குள்ளது.
ச்சே, அதுக்குன்னு இப்படியா? நான் பயந்துட்டேன்.
ஏ என்னாச்சு, என்ன போமா? இவ என்ன பயந்த மாதிரி இருக்கா?
இனி நாலு முடி இந்த தொப்பியை வச்சு பயமுறுத்திட்டா.
<laughs> அன்னைக்கு என்னையே இப்படிதான் பயமுறுத்தினா பொண்ணு, அப்புறம் போக போக பழகிட்டு.
சரி, 10 மணிக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னீங்களே, இன்னுமா பண்றீங்க நீங்க?
நான் உனக்கு ஃபோன் பண்ண பொண்ணு, எனக்கு லைனே கிடைக்கல. ஆமா பொண்ணே, லைனே கிடைக்கல. அதான் நாங்க ரெண்டு பேரும் உன் வீட்டுக்கு வந்து உன்னை கூப்பிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம், அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
சரி சரி, மச மசம் நிக்காம வேகமா வாங்க, அங்க பிரியாணி காலியாயிர போகுது.
அதெல்லாம் ஒரு கவலை இல்லை, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, நமக்கு தனியே எல்லாம் ரெடியா வச்சிருப்பாங்க. வாங்க போவோம் போவோம். இதான் நம்ம ஸ்பாட்டு பொண்ணு.
வாங்கம்மா வாங்க, நீங்க சொன்ன மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கம்மா, வாங்க வந்து சாப்பிட்டு போங்கம்மா.
ஆ சாப்பிட தானே வந்திருக்கோம் பாய், எல்லாம் ரெடியா எடுத்து வைங்க.
ஆ நீங்க டேபிளுக்கு போங்கம்மா, நான் எல்லாம் எடுத்துட்டு வரேம்மா. அம்மா இது சாப்பிட்டுட்டு இன்னும் என்ன வேணும்னாலும் கேளுங்கம்மா.
ஆ சரிங்க பாய், வேணும்னா சாப்பிட்டு வாங்கிக்கிறோம்.
ஏய் நாக்கெல்லாம் ஊறுது, வாங்க வாங்க பொழந்து கட்டுவோம். ஞம் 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 ஞம். நல்லா ஜாலியா திருப்தியா சாப்பிட்டாச்சு. எப்பவன் வந்துட்டு போ.
சரி சரி வாங்க, லேட் ஆயிட்டு இல்லைன்னா வீட்டில் டவுட் வந்துடும்.
பாடு பாவிங்க, நம்ம கிட்ட போய் சொல்லிட்டு எப்படி ஊர் சுத்துதுங்க பாரு இந்த நைட்ல. ஆமாக்கு வரட்டும், இன்னைக்கு ஆளுகளுக்கு இருக்கு. வாடி வா, எங்க போய் ஊரை சுத்திட்டு வர இந்த நேரத்துல?
அத்த அது வந்து அது வந்து
என்னத்த வந்து போய் அதான் வந்துட்டல சொல்லு. அடியே சிலிப்பி எங்கடி பண்ண இந்த நேரத்துல?
ஆஹா எல்லாம் படையோட விஸ்வரூபம் எடுக்குதுகளே. எம்மாடியோ நாம ஓரமா போயிருவோம், இல்லைன்னா நம்மளை போட்டு சாத்திடுவாளுக.
இல்ல அத்த, தூக்கம் வரல, அதான் கொஞ்ச நேரம் அப்படியே சுத்திட்டு வரலான்னு போனா அத்த.
என்ன ராஜாத்தி தூக்கம் வரலன்னா பாய் கடையில போய் பிரியாணியா சாப்பிட்டு வருவாளுக? என்னடி நீங்க போய் பாய் கடையில பிரியாணி சாப்பிட்டது எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? நீ 4 அடி பாஞ்சா நான் 40 அடி பாய்வண்டி, அதான் மாமியாருங்க. எங்களுக்கு எல்லாம் அந்த பாய்க்காரன் ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், நீங்க ரெண்டு பேரும் டெய்லி போய் சாப்பிட்றீங்கன்னு. இன்னைக்கு ஒருத்தி புதுசா சேர்ந்துருக்கா, அது யாருன்னு பார்த்தா இவா. என்னடி நினைச்சிட்டு இருக்கோம் மனசுக்குள்ள? நான் படிச்சு படிச்சு காலையில தானே நீ சொன்னேன் புரட்டாசி போய் சாப்பிடக்கூடாதுன்னு, நீ என்னன்னா இப்படி கடையில போய் சாப்பிட்டு வர.
ஏ பத்துமா, ஏ பத்துமா, என்னக்கோ இப்படி கூப்பிடுறீங்க, என்ன சொல்லுங்க? அடியே இந்த கிழவிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டே நம்மளை கொல்லாம விடாதே, நம்ம இந்த இடத்த விட்டு நம்மளை எஸ்கேப் ஆயிருவோம். அப்படியாக்கோ சொல்றீங்க? ஆ அதுவும் கரெக்ட் தான். இதுக்கு கிட்ட சிக்கனா நம்மளை சின்ன பின்னமாக்கிறோம், நம்ம பொண்ணை கூட்டிட்டு ஓடிடலாம். பொண்ணு, ஏ பொண்ணு,
என்ன பத்துமா இப்படி மாட்டிட்டோ, கிழவிகள்லாம் வச்சு செய்யுதே.
பொண்ணு நாம முதல்ல இந்த இடத்த விட்டு ஓடிடலாம் பொண்ணு.
ஓடவா, பயமா இருக்கே.
பொண்ணு அது ஒண்ணுதான் செய்ய முடியும் இந்த நேரத்துல, இல்லைன்னா அவ்வளவுதான். அதுக மூஞ்சிகளை பாரு, நம்மள இருக்கிற வெறியில கொதறி தள்ளிரும்.
நீ சொல்றது கரெக்டு தான் பத்துமா, வா ஓடிடலாம்.
என்னடி அங்க பார்த்து பேசிட்டு இருக்க? நான் இங்க கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், இங்க பார்த்து பதில சொல்லுடி.
ஓடு ஜூட்.
ஏய் ஓட வாடி பாக்குறீங்க கண்ணாயிரம், அந்த வெப்பன் சைடு எங்க போனாலும் உன்னை இன்னைக்கு விட மாட்டேன்டி. புரட்டாசி எதுவுமா நான்வெஜ் சாப்பிட்டு வர.
மக்களே, புரட்டாசி மாசத்துல என்னைய மாதிரி நான்வெஜ் சாப்பிடுவாங்களா நீங்க? அப்போ கமெண்ட்ஸ்ல நான்வெஜ்னு டைப் பண்ணுங்க. நீங்க என்னைய மாதிரி புரட்டாசி மாசத்துல நான்வெஜ் சாப்பிட்டு மாட்டிக்கிட்டீங்களா? அப்ப லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. ஓடு ஓடு.